கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களே, உங்களை மனதார வாழ்த்துகிறோம். தொடர்ந்து புது சிருஷ்டியை குறித்ததான சத்தியத்தை, புது சிருஷ்டிக்கான சத்தியத்தை கர்த்தருடைய ஆவியானுடைய உதவியோடு நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி உயிர்த்தெழுந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். புது சிருஷ்டி தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். அதாங்க மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க யாரால் நடத்தப்படுறீங்க, யார் உங்களை நடத்துறது, ஒரு கேள்வி எழுப்பணுமா இல்லையா? சோத்திரம். நீங்க யாரால் நடத்தப்படுறீங்க? உங்க முக்கியமான நண்பர்களா, சிநேகிதிகளா, சிநேகர்களா, இல்ல உறவுகளா, சொந்த பந்தமா? யார் உங்களை நடத்துறது? யார் உங்களை நடத்தணும்? ஒரு மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை, பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் உலகத்தை விட்டு, பிரபஞ்சத்தை விட்டு, உறவுகளை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு பிரித்தெடுத்து தான் முக்கியங்க. தாயின் கருவிலே சிலர் பிரித்தெடுத்திருப்பார். ஆனா அழைப்பு வந்து எத்தனையோ வருஷங்கள் கழித்து உண்டாயிருக்கலாம். ஆனால் பிரித்தெடுத்த தேவன் ஒரு நாள் கைவிடுகிறவர் அல்ல. பவுல் சொல்றாரு, ஆவியானவர் எங்களை நடத்தி கொண்டு போகிறார். ஆசியாவிலே சுவிசேஷம் சொல்வதற்கு தடை உண்டு பண்ணுகிறார். ஒரே ஆவியானவர் சுவிசேஷத்தை சொல்லும்படி தூண்டுகிறார். அதே ஆவியானவர் சில இடத்துல என்ன செய்கிறார்? நிறுத்துகிறார், நடத்துகிறவர். இப்ப பிலிப்பை வந்து கந்தாகிக்கு பொக்கிஷ மந்திரிக்கு சுவிசேஷத்தை சொல்வதற்கு ஆவியான் நடத்தினார். அந்த நடத்துதலுக்குள்ள வந்தார். அந்த நடத்துக்குள்ள வந்ததுனால தான் இவர் சத்தியத்தை பேசும்போது உடனே அந்த ஆசை, அந்த அபிஷேகம் உள்ள வார்த்தை, கிருபை பொருந்தின வார்த்தை அந்த பங்கு கந்தாய்க்கு பொக்கிஷ மந்திரியை தொட்டது. அவன் மனம் திரும்பினான். தண்ணீர் இருக்கிறது, ஞானஸ்தானம் பெற நான் தடை என்னன்னு அவன் கேட்டான். ஆவியான் நடத்த வேண்டும்.
ஆவியை நடத்த வேண்டும். பேதுருவை ஆவியை நடத்தினார் பாருங்க, கொர்நேலி வீட்டுக்கு நடத்தினார் பாருங்க. அப்ப ஆவியானவர் நம்ம நடத்தப்படணுங்க. அப்ப எவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறார்களோ அவன் தேவனுடைய புத்திரராக இருக்கார். அப்ப தேவனுடைய புத்திரர் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய பிள்ளைன்னா என்ன அப்படின்னு கேட்டா, பிதாவுடைய பிள்ளை நீங்க. அப்ப பிதாவுடைய சித்தம் என்ன செய்யணும்? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அப்ப புது சிருஷ்டி யாருன்னா தேவனுடைய பிள்ளை. அவ யாரால் நடத்தப்படணும்? ஆவியானால் நடத்தப்படணும். சோத்திரம். அப்ப ஆவியானவரால் நடத்தப்பட்டாதான் நீங்க தேவனுடைய பிள்ளை அப்படிங்கிற ஒரு பெரிய முத்திரையை தேவன் என்ன செய்றாருன்னா போடுறார். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் போடப்பட்டிருக்கிற உங்க மேல ஒரு முத்திரை போடப்பட்டிருக்கிறது. இதை நீங்க அறியாம வாழாதீங்க, அறிந்து வாழுங்க. நான் தேவ ஆவினால் நடத்தப்படுவேன் ஆனால் மாம்சத்துக்குட்பட்டவளா இருக்க மாட்டேன், ஆவிக்குட்பட்டவளா இருப்பேன் அப்படின்னு ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் அஞ்சாம் வசனம். நாம் மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் புத்திரராய் இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் தெரியுமா? ஒவ்வொரு மனுஷனும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியுடைய வரத்தை பெற்ற போது அவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷையில தேவனோடு ரகசியத்தை பேசி, அப்போ ஆவியானவர் நடத்தப்படும் பொழுது தேவனுடைய பிள்ளைங்கிற ஒரு முத்திரையை போடுறார் பாருங்க. அதுதாங்க அவருடைய வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சி. அப்போ ஆவியானவரால் நடத்தப்படுகிற பிள்ளைகளுக்கு தான் அவர் ஒரு முத்திரையை போடுறார். நீ தேவனுடைய பிள்ளை அப்படிங்கிற முத்திரையை போடுறார். அந்த முத்திரையை யாரும் மாற்ற முடியாதுங்க. எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தெரியுமா? தேவன் முத்திரை போடுவாருங்க, தேவன் அடையாளம் போடுவாருங்க. எஸ், நாம் ஜெபிப்போமா? எவ்வளவு பெரிய பாக்கியம் உங்களுக்கு தெரியுமா? மகா பரிசுத்த கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த உயிர்த்தெழுந்த நாள்ல உம்முடைய வார்த்தை சொல்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறார்களோ தேவனுடைய புத்திரர், புத்திரருக்குரிய அடையாளத்தையும் முத்திரையும் போட்டு ஆசீர்வதிக்கிற தேவன் கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் முத்திரையை போட்டு அலங்கரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்மால் நடத்தப்பட்டு உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு தொடர்ந்து கர்த்தர் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. உம்முடைய வருகை வருவதற்கு முன்பதாக ஏதாவது செய்வதற்கு ஆவியானவர் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். சுவிசேஷ பாரத்தை உண்டாக்குவீராக, ஆத்ம பாரத்தை நிரப்புவீராக. அபிஷேகிங்க, ஆசீர்வதிங்க, ஆரோக்கியப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.